இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் ஆளப்பட்டவர்களாக பயணிக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எத்தனையோ அரும் அடையாளங்களை செய்வதை உடனிருந்து கண்ட சீடர்கள் கூட தங்கள் வாழ்வில் துன்பம் என வருகிற போது அச்சத்தோடும் கலக்கத்தோடும் கலங்கி நின்றார்கள் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நமது வாழ்வில் கூட இப்படிப்பட்ட தருணங்களை சந்திக்கின்ற போது கடவுளின் உடனிருப்பு நம்மோடு இருக்கிறதா என்ற மிகப்பெரிய கேள்வி நம்முள் எழலாம். ஆனால் கடவுள் எப்போதும் நம்மோடு இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு எத்தகைய இடர்பாடு வந்தாலும் அனைத்தையும் எதிர்த்து நிற்பதற்கான ஆற்றலை இறைவன் தருவார் என்ற மனநிலையோடு நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாள் இறைவார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நம்பிக்கையோடு பயணிக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.